பொதுக்காலம் இருபத்தி எட்டாம் வார திங்கள் கிழமை. யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று இறை திருவசனங்கள் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி ரெண்டு முடிய. தூங்குபவனை எழுப்பலாம், தூங்குவதாய் நடிப்பவனை முடியாது என்பர். தெரிந்தும் தெளிவு கேட்பவன் திரிந்த பாலில் தேநீர் கடைபவன். வழி எதுவென தெரிந்தும் வழியின் அடையாளம் கேட்பவன் நண்பனை முழுதும் அறிந்தும் நம்பிக்கை இல்லாதவன் போல்தானே. கடவுளின் மனு உருவே இயேசுவென அறிந்தும் அடையாளம் கேட்பது எவ்வென தகும்? யோனாவின் அடையாளமே இயேசுவுக்கு தானாய் பொருந்தியதே. நினிவே போல் உலகம் மனமாற இயேசு. மீனுக்குள் யோனா, கல்லறைக்குள் இயேசு. மூன்றாம் நாள் விடியல் இருவருமே வெளியே. போதாத அடையாளம் இயேசுவே பிரதானம்.